ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
மதங்கள், பல்வேறு மதங்கள் அனுமானத்தினாலேயும் வேதத்தை விபரீதமாக அர்த்தம் பண்ணியும் பல்வேறு மதங்கள் இருக்கு. சில பேர் பிரகிருதி தான் காரணம் என்று சொல்றவர்கள், சில பேர் பரமாணுக்கள் தான் காரணம் என்கிறவர்கள், காலம்தான் காரணம் என்கிறவர்கள், சப்தம் தான் காரணம் என்று சொல்லுகிறவர்கள், கர்மாதான் காரணம் என்று சொல்லுகிறவர்கள் என்று பலவேறு அபிப்பிராயங்கள், சமயங்கள். பெரிய விஷயத்தை எடுத்து அது விஷயமாக ரிசர்ச் பண்ணும் பொழுது அவரவர்களுடைய தீர்மானம் ஒவ்வொரு விதமாக இது புத்தி பிராபல்யத்தை காட்டுறது. வேதோக்தமான தேவதைகள்லையும் பிரம்மா என்றோ விஷ்ணு என்றோ ருத்ரன் என்றோ இந்திரன், அக்னி, யமன், வருணன் முதலிய தேவர்களையும் அவரவர்களுக்கு இஷ்டமான தேவர்களை அதுதான் உயர்ந்த தெய்வம் என்று சொல்லும்படியான சமயங்கள் பல இருக்கிறதுனாலே எல்லா சமயங்களும் தானே ஆனவனாய், எல்லா சமயங்களுடைய வழிபாடும் தனக்கே ஆனவனாய், எல்லா சமயங்களிலே இருக்கிற தெய்வமும் தானே ஆனவனாய், எல்லா தெய்வங்களாவும் தானே இருந்து எல்லா பலனையும் கொடுக்கின்றவனாய் இருக்கக்கூடிய பரமாத்மா என்றதுனாலே பல்வேறு சமயமுமாய் பரந்து நின்றை. அவரவர்களுடைய சபாவத்துக்கு தக்கபடி எவர்கள் பூத வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் பூதங்களை வழிபடுறார்கள், தேவர்களை வழிபடுகின்றவர்கள் தேவர்களை வழிபடுகிறார்கள், பிதற்களை வழிபடுறவர்கள் பிதற்களை வழிபடுறார்கள். சாத்விக ராஜச தாமச குணப்படி எவரவர்கள் எது எதை வழிபடுகிறார்களோ அதற்கு அதற்கான பலன்களை அந்தந்த தெய்வங்கள் மூலமாக கொடுக்கிறது தானே என்று பகவான் கீதையில சொல்றான் இல்லையா? அப்படி வெவ்வேறு சமயங்களையும் ஏற்படுத்தினவன் சர்வேஸ்வரனே. ஏனென்றால் தன்னையே அவர்கள் வேறு பிரகாரமாக வழிபடுறார். அப்படி வழிபட இடம் கொடுப்பானே நான் வேறு பலன்களை அடைவதற்காக அவர்கள் வெவ்வேறு தெய்வங்களை வழிபடுறார்கள் என்றதுனாலே அவர்களுக்கு அதிலெல்லாம் வைராக்கியம் உண்டாகி வந்த பிறகுதான் மோட்சத்துக்கு அதிகாரியா இருக்கிறதுனாலே அப்ப நேரடியாக தன்னிடத்துல வருவார்கள். அல்ப பலன்களை விரும்புறதே அந்தந்த தெய்வங்களை அவர்கள் அண்டி அல்ப பலன்களை பெறலாம் என்று வழிவகுத்திருக்கிறானாம் சர்வேஸ்வரனே. பல்வேறு சமயமுமாய் பரம்பு நின்றேக. இப்படி 33 கோடி தெய்வங்கள் அப்படின்னு பொதுவா சென்சஸ் எடுத்திருக்காங்க.
தேவலோகத்துல போய் என்ன கணக்கு பிள்ளை போனாரோ, போய் 33 கோடி தேவர்கள்னு சொல்லி சொல்லி நாமே கேட்டிருக்கோம் இல்லையா? அந்த 33 கோடி தேவர்களும் கணம். ஆனால் 33 என்று நம்முடைய ஆண்டாள் கூட திருப்பாவையில சொல்றார். 33 கோடி பேர்கள் அப்படிங்கிறது அப்ரகட்டம். 33 அப்படிங்கிறது திரயஸ்திரிம்சத் தேவ கணங்கள் என்று சாஸ்திரம் சொல்றது. ஏகாதச ருத்ரர்கள், துவாதச ஆதித்யர்கள், அஷ்ட வசுக்கள், 2 அஸ்வினி குமாரர்கள் சேர்ந்து 33. இந்த 33 இன்னும் குறுக்கினா தேவலைன்னா 3 பேர் முழுசா. இந்த 3 பேர் யாருன்னா பிரம்மா, விஷ்ணு, ருத்ரான். போருமே, சிம்பிளா வச்சுக்கலாம். ஏனால் இருக்கிற படங்கள் எல்லாம் ஆத்துல வந்து மாற்றி நமக்கு சாயறதுக்கே இடம் இல்லாம வச்சுக்கிறத காட்டிலும் ஊட்டி நிறையா இந்த சால கிராமம் வேணும், அந்த சாமி வேணும், அந்த சாமி வேணும் சேர்த்துறது கடைசியில ஒண்ணுக்கே திருமஞ்சனம் பண்ணாம இருக்கிறத காட்டிலும் சிம்பிளா 1-2 சாமியை வச்சுன்னா அழகா பூஜை பண்ணா நமக்கு இருக்கிற டயத்துக்கும் சௌரியமா இருக்கும் என்று நினைச்சு விட்டு அப்புறம் 3 பேரு பொறுக்கி எடுத்தார். ஏருருவில் மூவருமே என்ன நின்ற இமையவர். ஏர் உருவில் தான் சிறந்த உரு, எல்லாத்தையும் கழிச்சுதானே பொறுக்கணும். ஆனாலும் இவன் யாரோ இது யாரோ யாரோ கழிச்சு விட்டு 3 உருவத்தை பொறுக்கி எடுத்தார்கள். பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் என்கின்ற மும்மூர்த்திகள். மும்மூர்த்திகள்னு சொல்ல வேண்டி இருக்கு. 3 தேவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டான் பிரிச்சு காட்டுறதுக்காக. ஏருருவில் மூவருமே என்ன நின்ற இமையவர் தம். அதுலயும் திருவுரு வேறென்னும் போது, அதுலயும் ஒருத்தரை பொறிக்கேடு. இந்த 3 பேரிலையும் உனக்கு யாரு அப்படிங்கிறத பொறிக்கேடு என்று திருவுரு வேறென்னும் போது ஊருருவம். அப்போ ஒரு பரிசீலனை பண்ணணும். சுயம்பரம், ஜீவாத்மாவுக்கு சுயம்பரம். ஒரு ராஜகுமாரிக்கு சுயம்பரம்னா பல தேசத்து ராஜகுமாரர்கள் வந்து உட்கார்ந்து இருப்பாங்க. நம்மளை பொறுக்குவாளா நம்மளை பொறுக்குவாளான்னு பார்த்துண்டு அப்படி உட்கார்ந்து இருக்கும்போது அந்த ராஜகுமாரி அவ்வளவு பேர்களையும் செலக்ட் பண்ணி இவர்தான் நமக்கு ஏத்தவர் அப்படின்னு மாலை போடுவலாம்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்காக உங்கள் வாழ்வு நாள் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை வேண்டிக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சிம்பசிவனால் கரோகரா.